முதல்ல பெண்களுக்கு மரியாதை கொடுக்க கத்துக்கணும்.
ஓகே.
பெண்களை போக பொருளா பார்க்கக்கூடிய அந்த கீழ்த்தரமான எண்ணத்துல இருந்து நம்மள நம்ம மாத்திக்கணும். பெண்கள்னா இவங்க செக்ஸ் டால் அப்படின்றத வந்து மாத்தணும் ஃபர்ஸ்ட். ஆணாகப்பட்ட நான் ரோட்ல போய் நின்னுட்டு சட்டையை கழட்டிட்டு நிக்கலாம், நீ நிக்க முடியுமான்னு கேட்கலாம். இதே இது ஒரு பொண்ணு உங்ககிட்ட கேக்குறேன், நான் 9 மாசம் உன் குழந்தைய வயிற்றுல சுமக்கிறேனே, நீ சுமக்கிறியான்னு கேட்டா உங்களால பதில் சொல்ல முடியுமா? We should, நமக்கு பெஞ்ச் மார்க் வேணும்னா காளி மாதாவை வைங்க பெஞ்ச் மார்க்கா. ஒருத்தன் அவன் பக்கத்துல வரமாட்டான் சார். சொந்த அப்பாவே பண்றாரு அப்படின்னா அப்புறம் எங்க சேஃப்டின்றது எங்க இருக்கு சொல்லுங்க. Then and there sir, பார்த்த உடனே இவன் தான் தெரிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் என்ன நிரூபிக்கணும்? 10 நாள்லாம் கிடையாது, பார்த்த உடனே சுட்டுறணும். சுடலாம் கூடாது, இமீடியட்டா அவங்களுக்கு எல்லாம் வந்து உயிர் போகக்கூடாது. அந்த பொண்ணு எவ்வளவு கொடுமை அனுபவிச்சாலும் அந்த அளவுக்கு இந்த பையனும் டார்ச்சர் அனுபவிக்க கூடாது.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு மனநல ஆலோசகர் லக்ஷ்மி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பல கேள்விகள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். மேடம் வணக்கம். மேடம்
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். மேடம், இப்போ சமீப காலமா நம்ம நியூஸ்ல வந்து அதிகம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலியல் துன்புறுத்தலுக்கு வந்து ஏகப்பட்ட, அதாவது நிறைய பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தொடர்ச்சியா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது கொல்கத்தால டாக்டரனுடைய ரேப் கேஸ் தொடங்கி கேரளா சினிமாவுல நடிகைகளுக்கு உண்டான பாலியல் துன்புறுத்தல் வரைக்கும். இப்ப இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு மனுஷனுக்கு இந்த பாலியல் துன்புறுத்தல் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுது, எதனால ஸ்டார்ட் ஆகுது, அதை பத்தி ஃபர்ஸ்ட் பேசிடலாம் மேடம்.
அதாவது நீங்க வந்து ஒரு பேஸ் கொஸ்டின்ல இருந்து எடுக்கிறீங்க. I am very happy about it. அதாவது எதனால வந்து ஒருத்தனுக்கு இன்னொரு மனுஷனை துன்புறுத்தணும், அது பாலியல் வன்கொடுமையா இருக்கட்டும், இல்ல வேற எந்த ஒரு துன்புறுத்தலுக்கான ஒரு டார்ச்சரிங் இது அப்படின்ற மாதிரி யாருன்னு எடுத்தா கூட, இப்போதைக்கு நம்ம பேசக்கூடிய விஷயம் வந்து பாலியல் வன்கொடுமை. ஸோ அதை எடுத்தோம் அப்படின்னு சொன்னா பேசிக்கா அந்த ஒரு பர்டிகுலர் பர்சன், அந்த இண்டிவிஜுவல், அதாவது அந்த வன்கொடுமை படுத்துறவன், not the victim, அந்த இண்டிவிஜுவலுக்கு எமோஷனல் ரெகுலேஷன் இல்லை. அதாவது இன்னும் இதை சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, சின்ன குழந்தைங்களுக்கு வந்து யூரின் போவாங்க. அப்போ நம்ம அந்த குழந்தைங்களை வந்து நம்ம டிசிப்ளினைஸ் பண்ணி டாய்லெட் ட்ரைனிங் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம அந்த குழந்தைங்களுக்கு கொண்டு வரோம். ஒரு டாய்லெட் ட்ரைனிங்கிறது வந்து நீ வந்து இந்த இடத்துலதான் சுசு போகணும், பாத்ரூம்ல தான் போகணும், இன்டர்வல் பீரியட்ல தான் போகணும், அதுக்கு முன்னால வந்துச்சுன்னா நீ கேட்டு பெர்மிஷன் வாங்கிக்கிட்டு அப்புறம்தான் போகணும். இந்த மாதிரி நிறைய if classes போட்டு அவங்கள டிசிப்ளின் பண்றோம். எதுக்காக நான் இதை வந்து இதோட கம்பேர் பண்றேன் அப்படின்னா, ஒரு ஹையஸ்டான ஒரு எமோஷனல் ஃபீலிங். ரொம்ப நேரம் உங்களால யூரினை கண்ட்ரோல் பண்ண முடியாது, ரொம்ப நேரம் டாய்லெட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ம்.
You need to get relieved, get relief of those thoughts, emotions, அந்த ஃபீலிங்ஸ், அந்த ரிலீஃப் உங்களுக்கு வேணும். அதை ரொம்ப நேரம் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அந்த இதுக்குமே நம்ம வந்து ஒரு டிசிப்ளின் வகையை நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம் குழந்தைங்களுக்கு அப்படின்னா, இதையே நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்க மறுக்கிறோம். லைக் இந்த இடத்துலயும் உனக்கு ஒரு டிசிப்ளின் வேணும், நீ நினைச்ச இடத்துல நினைச்ச பொண்ணோட நீ கொடுமைப்படுத்த முடியாது அப்படின்றதை ஏன் நம்ம சொல்லி கொடுக்க முடியல, ஏன் நம்ம மறுக்கிறோம்? ஸோ பேசிக்கா ஒரு எமோஷனல் ரெகுலேஷன், ஹையஸ்ட் எமோஷன்ஸ், பவர்ஃபுல்லான highest emotions, want to get gratified for pleasure. இமீடியட்டா எனக்கு அது பண்ணணும். எனக்கு பாத்ரூம், சிம்பிளா சொல்லணும்னா ஒரு குழந்தை ஒரு கிளாஸ்ல பாத்ரூம் வந்துருச்சுன்னா அந்த கிளாஸ்ல இருக்கிற மற்ற எல்லா குழந்தைங்களுக்கும் பாத்ரூம் வரும், ஓகேங்களா? அந்த மாதிரி தான் வந்து ஒரு இந்த எமோஷனுமே பாத்தீங்கன்னா ஒருத்தர் அதை பத்தி பேசும்போது எல்லாருமே அதை பத்தி பேசுறதுக்கான ஒரு உந்துதல் அப்படின்றது வரும். அப்போ அந்த ஒரு டிசிப்ளினைஸ் பண்றது ஏன் நம்ம சொல்லி கொடுக்க மறுக்கிறோம், ஏன் மறக்கிறோம்? அந்த எமோஷனல் டிஸ்ரெகுலேஷன் தான் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை பண்ணலாம். அதாவது பேசிக்கா எனக்கு இப்ப இந்த எமோஷன் சாட்டிஸ்ஃபை ஆகணும், அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களே வேண்டான்னு சொன்னா கூட நான் அவங்கள கொடுமைப்படுத்தி நான் என்னோட சாட்டிஸ்பாக்சனை நான் அனுபவிச்சிருவேன். Is the highest saddest characteristic.
இப்போ வந்து சினிமா துறையில பாலியல் துன்புறுத்தல் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அவங்கள பார்த்தோம் அப்படின்னா, அவங்க நம்ம பார்க்கக்கூடிய இன்டர்வியூவா இருக்கட்டும், பிரஸ் மீட்டா இருக்கட்டும், ரொம்ப கனிவா தான் பேசுறாங்க. படத்துல கூட நம்ம ரொம்ப ரசிக்கப்படிய ஆட்களா தான் இருக்காங்க, நடிகர்களா தான் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு பின்னாடி இந்த மாதிரியான ஒரு டார்க் லைஃப் இருக்கு அப்படிங்கிறது நமக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கேட்கிற, அதாவது அவங்க ரசிகர்களா இருக்கிறவங்களுக்கு இன்னமுமே ஆச்சரியமா இருக்கு. சோ அது எந்த மாதிரியான மனநிலை?
சார், ஒரு டார்க் சைடு ஆஃப் லைஃப் அப்படின்றது வந்து எவ்ரி இண்டிவிஜுவல் ஹேஸ். எல்லா மனிதர்களுக்குள்ளேயுமே ஒரு டார்க் சீக்ரெட், ஒரு டார்க் சைடு ஆஃப் லைஃப்ன்றது இருக்கும். அதை நம்ம முக்காவாசி நேரம் இல்லை, 99% நம்ம அதை வெளியில காட்டுறது இல்லை. வெரி நேச்சுரல், ஓகேங்களா? இப்போ ஃப்ராய்டியனோட எமோஷனல் இதை எடுத்துக்கிட்டோம்னா 5% ஆஃப் your personality தான் வெளியில தெரியறது. அப்போ நமக்கு வெளியில தெரியக்கூடிய அந்த பர்சனாலிட்டின்றது வந்து வெறும் 5% ஆஃப் the individual தான். 95% of the individual is hidden inside. No one knows, no one can understand. அப்ப வெளியில தெரிய 5% ஆஃப் பர்சனாலிட்டியை வச்சுட்டு தான் இவன் நல்லவனும் இவன் கெட்டவனும் நம்ம வந்து ஒரு முடிவுக்கு ஒரு ஒப்பீனியன் வந்து நம்ம ஃப்ரேம் பண்றோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சினிமா துறையில கேட்டதுனால நான் சொல்றேன், எம்.என். நம்பியார்னு ஒரு பெரிய ஆக்டர் ஒருத்தர் இருந்தார். அவர் எல்லா படங்கள்லயுமே வில்லனா தான் நடிப்பார். ஆனா அவரோட ரியல் பர்சனாலிட்டி என்ன?
ரொம்ப தன்மையான மனிதர் அப்படிங்கிறது கடைசி காலகட்டத்துல.
ரொம்ப தன்மையான மனிதர், ரொம்ப ரொம்ப ஆன்மீகவாதி அவர்.
ஆமா.
அவர் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் சபரிமலைக்கு வந்து குருசாமியா இருந்து கோயிலுக்கு போயிட்டு இருந்தவர் அப்படின்றது வந்து நான் தெரிஞ்ச விஷயம். அப்ப 5% ஆஃப் the personality ஸ்கிரீன்ல தெரியற அவரோட பர்சனாலிட்டி அவரோட ரியல் பர்சனாலிட்டி இல்ல. அப்ப ரியல் பர்சனாலிட்டின்றது என்னன்றதை ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அண்ட் சினிமா துறையை பொறுத்த மட்டும் ஒரு dark side of the personality வெளியில வந்துருச்சுன்னா லைம் லைட்ல இருக்கு, சோசியல் மீடியால இருக்காங்க. ஸோ அது ரொம்ப ஈஸியா அடுத்தவங்களை போய் சேர்ந்துருது. ரசிகர்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவங்க சினிமால காட்டுற பர்சனாலிட்டி அவங்களோட ரியல் பர்சனாலிட்டி இல்ல. அவங்களோட ரியல் பர்சனாலிட்டின்றது அவங்களோட ரியல் லைஃப்ல அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கிறத வச்சுதான் நீங்க முடிவு பண்ணணுமே தவிர, சினிமால காட்டுறதை வச்சு இந்த ஆள் ஹீரோன்னும் இந்த ஆள் வில்லன்னும் தயவு செய்து முடிவு பண்ணாதீங்க. சினிமால வில்லனா நடிக்கிற ஒருத்தர் ரியல் லைஃப்ல ரொம்ப நல்ல பர்சனாலிட்டியா இருக்கலாம். சினிமால ஹீரோவா எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய ஒருத்தர் ரியல் லைஃப்ல உண்மையிலேயே ரொம்ப மோசமான ஒரு பர்சனாலிட்டியா இருக்கலாம். சோ அதனால அதை சினிமால காட்டுறதுன்றது வந்து it is not real. அது ஒரு ஷேடோ, அது ஒரு நிழல் படம்.
மேடம், இப்போ சினிமா துறை அப்படின்னு மட்டும் இல்ல, தன்னுடைய உடல் இச்சைக்காக ஒரு பெண்ணை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த மாதிரியான மனநிலை?
சாடிஸ்டான மனநிலை, சாடிஸ்டான மனநிலைன்னு தான் சொல்லணும்.
ஏன்னா இப்போ இந்த கேரளால நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த பாலியல் துன்புறுத்தலினுடைய அடிப்படை விஷயம் வந்து அங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால கேக்குறேன்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு நல்ல பசிக்குதுன்னு வச்சுக்கோங்க. நான் என்னையே எடுத்துக்கிறேன், நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, எனக்கே பசிக்குதுன்னு வச்சுக்கோங்க. நல்ல பசி நேரத்துல நான் ஒரு நான் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நல்ல பசி எடுக்குது. அந்த இடத்துல எனக்கு ஒரு சரவண பவனோ இல்ல வந்து ஒரு அடையார் ஆனந்த பவனோ நான் கண்ணால பாக்குறேன். அப்ப எனக்கு பசி இன்னும் அதிகமாகுமா?
ம்.
அதிகமாகும். ஆனா என்னால அந்த இடத்துல நிக்க முடியாது. Because நான் போய் ரீச் ஆற இடத்துக்கு நான் லேட் ஆயிருவேன் இங்க நின்று சாப்பிட்டேன்னா.
ம்.
அப்ப என் கூட வர்றவங்க யாராவது ஒருத்தர், நான் எதுவும் பேசாம இருப்பேன், ஆனா என் கூட வர்ற ஒருத்தர் எனக்கு பசிக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு நல்லது செய்யறேங்கிற விருப்பத்துல ஒரு வாழைப்பழம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் எப்படி ரொம்ப சந்தோஷமா வாங்கி அந்த வாழைப்பழத்தை சாப்பிடுவேனா? அவங்களுக்கு நன்றி கொடுப்பேனா? இல்லைன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் கோவம் வரும். இமீடியட் கிராட்டிஃபிகேஷன் ஆஃப் பிளஷர் எல்லாருக்குமே தெரியும், நம்ம நார்மல் பர்சன் தான். இது சாதாரணமான ஒரு எக்ஸாம்பிள், இந்த ஈத் எப்படி வேலை செய்யுது அப்படின்றத காட்டுறதுக்காக. எனக்கும் சூப்பர் ஈகோ இருக்கு, எல்லாருக்குமே எல்லா இடங்கள்லயும் சூப்பர் ஈகோ இருக்கு. அந்த சூப்பர் ஈகோவை நான் அந்த பர்டிகுலர் சுச்சுவேஷன்ல செயல்படுத்துறேனா இல்லையா, ஒரு கிராட்டிஃபிகேஷன் ஆஃப் பிளஷர், அந்த அந்த ஆசை எனக்கு நிறைவேறணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் எனக்கு வரும்பொழுது என்னோட இந்த ரெண்டு மைண்டும் எனக்கு வேலை செய்யுது. இந்த ரெண்டு மைண்ட்ல ஈகோவா நான் எதை முடிவு பண்ண போறேன்? என்னோட அசுரத்தன்மையுடைய மைண்டுக்கு நான் வந்து முக்கியத்துவம் கொடுத்து அதுபடி நடக்க போறேனா, இல்லை என்னுடைய ஏஞ்சலிக் மைண்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நான் அது சொல்றபடி நடக்க போறேன்? That depends on situation. அப்ப என் மைண்டை நான் எப்படி ட்ரெயின் பண்றேன் அப்படிங்கிறத வச்சுதான் என் மைண்ட் எதை அதிகமா எடுத்து கொடுக்குதுன்றத பொறுத்தது. இப்ப இன்ஸ்டாகிராம் ரீல்ல நீங்க ஸ்க்ரோல் பண்ணிட்டே வரீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட ஃபீடு எப்படி இருக்கும்?
நீங்க எதுக்கெல்லாம் எந்த ரீல்ஸோடெல்லாம் அதிகமா இன்டராக்ட் பண்றீங்களோ அது ரிலேட்டடான ஃபீடு தான் உங்களுக்கு வரும். அப்போ உங்களோட மைண்ட் நார்மலாவே நீங்க எமோஷனல் ரெகுலேஷன்ல இருக்கிற மாதிரியான ஃபீடை நீங்க உங்க மைண்டுக்கு ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எந்த ஒரு சுச்சுவேஷன் வரும்போதும் நம்மளோட ஏஞ்சலிக் மைண்ட் நமக்கு முன்னால வந்து நிற்கும். ஏய் இது தப்பு, செய்யாத அப்படின்னு வந்து நிற்கும். அப்ப நான் ஃபீடுல நான் எல்லாம் தப்பு தப்பா, நான் ஃபீடுன்றது நான் இன்ஸ்டாகிராம சொல்லலை, என்னோட மைண்டுக்கு உண்டான ஃபீடு சொல்றேன். என் மைண்டுக்கு உண்டான ஃபீடுல நான் எதை எதெல்லாம் நான் கொடுக்குறேங்கிறத பொறுத்து தான் அது எனக்கு முன்னால வந்து நிற்கும். ஸோ எப்போதுமே நம்மளோட லைஃப்ல நம்மளோட லைஃப் ஸ்டைல ஒரு எமோஷனல் ரெகுலேஷன் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து டாப் ப்ரையாரிட்டியில நம்ம வச்சுக்கணும். அது கோவமா இருக்கட்டும், பசியா இருக்கட்டும், தாகமா இருக்கட்டும், தூக்கமா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரி செக்ஷுவல் கிராட்டிபிகேஷன் ஆஃப் பிளஷரா இருக்கட்டும். அப்ப எல்லா இடத்துலயும் அந்த எமோஷனல் ரெகுலேஷன் எனக்கு டாப் ப்ரையாரிட்டியில இருந்துச்சு அப்படின்னு சொன்னா செக்ஷுவல் கிராட்டிபிகேஷன் ஆஃப் பிளஷர்லயும் எனக்கு அது டாப் ப்ரையாரிட்டியில தான் வந்து நிற்கும். அப்ப இது தப்பு, நான் செய்யக்கூடாது அப்படின்றது எனக்கு தெரிய வரும்.
இப்போ ஸ்கூல்ல இருந்து நம்ம ஒர்க் பண்ற இடம் வரைக்கும் எல்லா இடத்துலயுமே இந்த பாலியல் துன்புறுத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சகஜம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து உருவாயிடுச்சு. இது வந்து ரொம்ப ஒரு கவலைக்கு உண்டான ஒரு சுச்சுவேஷன் தான். இது நடக்காம
வெட்கப்பட வேண்டிய சூழ்நிலை.
ஆமா, அதையும் சொல்லலாம். இப்ப இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்காம, அதாவது இப்ப நான் சொன்ன இடங்கள்ல நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் அங்க இருக்கணும்?
முதல்ல பெண்களுக்கு மரியாதை கொடுக்க கத்துக்கணும்.
ஓகே.
பெண்களை போக பொருளா பார்க்கக்கூடிய அந்த கீழ்த்தரமான எண்ணத்துல இருந்து நம்மளை நம்ம மாத்திக்கணும்.
ம்.
பெண்கள்னா இவங்க செக்ஸ் டால் அப்படின்றத வந்து மாத்தணும் ஃபர்ஸ்ட். செக்ஸ்ன்றது ஒரு எமோஷன் சார். ஓகே, அது எந்த அளவுக்கு பெண்களுக்கு இருக்கோ அதே அளவுக்கு ஆண்களுக்கும் இருக்கு. Equal quantities. பசின்றது ஆணுக்கு தனியா பெண்ணுக்கு தனியான்னு கிடையாது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பசி ஒண்ணுதான், பேசிக்கான எமோஷன். தாகம் எடுத்தா தண்ணி வேணும், பேசிக்கான எமோஷன். ஆணா இருந்தா தண்ணி வேணும், பெண்ணா இருந்தா தண்ணி வேண்டாம் கிடையாது. We both are equal. ஒருத்தர் குறைவாகவோ ஒருத்தர் உயர்ந்தவனாகவோ கிடையாது இங்க. அதுதான் பேசிக்கான ப்ராப்ளம். பெண்கள்னா தாழ்ந்தவங்கன்னும் இவங்க வந்து வீக்கர் செக்ஸ் அப்படின்ற அந்த ஒரு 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 ஸ்டாம்ப் பண்ணிடுறாங்க. You need to understand what is meant by weaker sex. Men are physically strong, women are emotionally strong. Women are not born to do what men can do. Women are born to do what men cannot do. நீங்க வந்து விதண்டாவாதத்துக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணணும்னா பண்ணலாம். ஆணாகப்பட்ட நான் ரோட்ல போய் நின்னுட்டு சட்டையை கழட்டிட்டு நிக்கலாம், நீ நிக்க முடியுமான்னு கேட்கலாம். இதே இது ஒரு பொண்ணு உங்ககிட்ட கேட்கறேன், நான் 9 மாசம் உன் குழந்தைய வயிற்றுல சுமக்கிறேனே, நீ சுமக்கிறியான்னு கேட்டா உங்களால பதில் சொல்ல முடியுமா? அந்த emotional strong strengthen, that is very important. That is what is called as weaker. Physically, women are weak. Mentally, emotionally, women are a stronger personality.
அந்த புரிதல் வேணும். அப்புறம் பெண்களை போக பொருளா மட்டும் பார்க்கக்கூடிய தன்மை, அந்த கீழ்த்தரமான எண்ணங்கள் மாறணும். We both are equal in life. It's not about intellectual capacity, it's not about skills, it is not about abilities, it is about complementing each other and respecting each other's individualities. இரண்டு பேருக்குமான தனித்தன்மையை நம்ம ஆமோதிக்கிறது மட்டும் இல்லாம அதை வந்து நம்ம வந்து லைக் மரியாதை மதித்து நடக்க கற்றுக்கொள்ளணும். அதுதான் பேசிக்கான தன்மை. அது வந்து எல்லாருக்கும் கத்துக் கொடுக்கணும். So we are completely different. நம்மளோட பயாலஜிக்கலா இருக்கட்டும், நம்மளோட எமோஷனலா இருக்கட்டும், நம்மளோட நியூரல் நெட்ஒர்க்ஸா இருக்கட்டும், எவ்ரி திங் விமனோடது is completely different. We should, நமக்கு பெஞ்ச் மார்க் வேணும்னா காளி மாதாவை வைங்க பெஞ்ச் மார்க்கா. ஒருத்தன் பக்கத்துல வரமாட்டான். காளியாய் திரும்பி காட்டுங்க, ஒருத்தன் பக்கத்துல வரமாட்டான். பெஞ்ச் மார்க்கா நீ அவளை வை, துர்கா மாதாவை வைங்க, காளி மாதாவை வைங்க உங்களுக்கு பெஞ்ச் மார்க்கா. உங்களுக்கு தெரிஞ்ச ஆண் மகனை பெஞ்ச் மார்க்கா வைக்காதீங்க. அப்படின்னா ஒரு காளி மாதாவை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி ஒரு ஆணுக்கு இருக்குன்னா அவன் வீரபத்ரனா இருக்கணும். அப்படின்னா தான் அந்த காளி மாதாவை எதிர்கொள்ள முடியும். அப்ப then it becomes equal. அதுதான் அத எந்த அளவுக்கு பாலியல் வன்கொடுமையை பத்தி இந்த சோசியல் மீடியாஸ்ல நீங்க எல்லாம் தப்பா எடுத்துக்காதீங்க, உங்களை சொல்றேன்னு பேசுறோமோ, எந்த அளவுக்கு அவங்களுக்கு லைக் இத கொடுமை பண்றவங்களுக்கு என்ன தேவை,
மேடம் இப்போ
அவங்க ஏன் அது பண்றாங்க?
புதுசா மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து ஒரு சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தலுக்கு யாராவது கைது செய்யப்பட்டு அவங்க குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டால் 10 நாட்களுக்குள்ள அவங்களுக்கு மரண தண்டனை வழங்கும் புதிய சட்ட மசோதா வந்து நிறைவேற்ற போறோம்னு சொல்லியிருக்காங்க.
சரி, எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க, நிரூபிக்கப்பட்டால் அப்படிங்கிற அந்த if clause ஏன் வருது? அப்படின்னா இந்த கேர்ள் is not விக்டிமைஸ்டா?
இல்ல, நம்மளுடைய சட்டமே வந்து தீர விசாரிச்சுட்டு தானே தண்டனை கொடுக்கணுங்கிற ஒரு விஷயத்துல இருக்கு.
அந்த அந்த சட்டத்துக்குள்ள எவ்வளவு ஓட்டை இருக்கு? அப்ப நிரூபிக்கப்பட்டால்ங்கிறது ஒரு if clause தானே, அது எப்படி நீங்க சட்ட திருத்தமா கொண்டு வரலாம்? அப்ப அந்த பொண்ணு விக்டிமைஸ் ஆன பொண்ணு, அதோட அதுக்கு ஆன்சர்
இப்ப இந்த ஒரு விஷயத்துல வந்து 10 நாட்களுக்குள் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஸ்பீடா மூவ் பண்ற மாதிரி தானே மேடம் இருக்கு.
then and there sir. பார்த்த உடனே இவன் தான் தெரிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் என்ன நிரூபிக்கணும்? அப்ப நீங்க எவிடன்சஸ் கேக்குறீங்களா? அந்த பொண்ணை வந்து வன்கொடுமையை அனுபவிச்சதை விட அந்த கூண்டுல போய் நின்று பதில் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்றது அசிங்கமா இருக்கும். 10 நாள்லாம் கிடையாது, பார்த்த உடனே சுட்டுறணும். சுடலாம் கூடாது, இமீடியட்டா அவங்களுக்கு எல்லாம் வந்து உயிர் போகக்கூடாது. அந்த பொண்ணு எவ்வளவு கொடுமையை அனுபவிச்சாலும் அந்த அளவுக்கு இந்த பையனும் டார்ச்சர் அனுபவிக்கணும். போலீஸ்ல இல்லாத டார்ச்சரா சார்?
இந்த மாதிரியான விஷயத்துல ஒரு பொ
அந்த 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 தண்டனைய பகிரங்கப்படுத்தணும். அப்பதான் நாளைக்கு இன்னொரு பொண்ணை தப்பா நினைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட நினைக்க கூடாது. நம்ம எந்த அளவுக்கு ரவுண்டு போட்டு ஆரோ மார்க் போட்டு ரெட் கலர் போட்டு அந்த பொண்ணை வந்து நம்ம வந்து சோசியல் மீடியால ஹைலைட் பண்றோமோ அந்த மாதிரி இந்த பையனையும் ரவுண்டு போட்டு ஆரோ போட்டு இவனை அதிகமா ஹைலைட் பண்ணணும். இவனுடைய தண்டனைகள், இவனோட டார்ச்சர், இவன் எவ்வளவு கஷ்டப்படுறான்றதை ஹைலைட் பண்ணணும். ஹைலைட் பண்ண பண்ணதான் அதை பாக்குற இன்னொரு ஒரு 4 பேர் ஐயோ இந்த மாதிரியா கொடுமை நம்ம பண்ணக்கூடாது, யோசிக்க கூட கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு பயத்திலேயாவது அவன் திருந்துவான்.
மேடம், இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல ஒரு பொண்ணு போய் சிக்கிக்கிட்டாலோ மாட்டிக்கிட்டாங்களோ அந்த ஒரு விஷயத்துல இருந்து அவங்க எந்த மாதிரியான மனநிலையில இருந்து வெளியில வரலாம்?
Victimization, sir, acceptance and let go தான். You are not responsible for the problem that had happened. You are not responsible for the situation. Then why do you have the guilt? எப்ப நான் இந்த சூழ்நிலைக்கு நான் காரணம் இல்லையோ அப்ப நான் ஏன் அதுல கில்ட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கணும்? Very difficult situation. அந்த கிரீஃப்ல இருந்து வெளியில வருதுன்றது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன். ஒரு நல்ல ஒரு எங்களை மாதிரி சைக்காலஜிஸ்ட் கிட்ட வந்து தெரப்பி எடுத்துட்டு தான் போகணும்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல வந்து நான் யாருன்னு எனக்கு தெரிஞ்சா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அந்த பெண்ணும் வந்துடணும்.
சொல்றது ரொம்ப ஈஸி. நான் யாருன்ற மனநிலைமைக்கு வரணும் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம்.
இல்ல இல்ல.
நான் யாருன்றது கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஒருத்தர் கோவணத்தோட திருவண்ணாமலையில உட்கார்ந்திருந்தார்.
Okay.
Such a big spirituality thing. Yeah, நீங்க சொல்றது ரைட்டு தான். அந்த ஈக்குவலுக்கு அவங்களோட மனநிலைமை வந்து உறுதிப்படணும். அந்த உறுதிப்படணும்னா அந்த வழியில நம்ம அந்த ஆன்மீக பாதையில போய் தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அது கொஞ்சம் ஹார்டான விஷயம் தான், டஃப்பான விஷயம் தான், அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அப்படிங்கும்போது வேற வழி இல்லை, நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். I have handled two more rape victims.
okay. Okay. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பாலியல் துன்புறுத்தல்ல இல்ல ஏதாவது அபியூஸ் நடந்த ஒரு இடங்கள்ல ஒரு விஷயத்த வந்து அவங்க வெளியில வந்து சொல்றாங்க. ஆனா நடந்த ரொம்ப நாட்களுக்கு பிறகுதான் அந்த ஒரு விஷயம் வந்து வெளியில வருது. அப்போ ஒரு இடத்துல ஒரு கேள்வி வருது இல்ல, இதையே நீங்க அப்ப சொல்லாம இப்ப சொல்றீங்க, அப்ப நீங்களே இவ்வளவு நாட்கள் சொல்லப்படக்கூடிய அளவுக்கு டைம் எடுத்துக்கிச்சா அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல, அந்த ஒரு கேள்வி.
அசிங்கப்படுறதுதான் காரணம்.
ஓகே.
நம்ம சொன்ன நம்மள சமூகம் அசிங்கமா பாத்துருமோ அப்படிங்கிற பயம் தான் காரணம்.
இந்த இடத்துல இன்னொரு ஒரு கேள்வி வைக்கிறேன். அதை பண்ணவங்க தானே மேடம் நீங்க சொல்ற அந்த அசிங்கம் வெக்கம் எல்லாமே படணும். அது இங்க நடக்கவே மாட்டேங்குது.
ஆனா நீங்க கேக்குறது அவனை கேட்கலையா, அவளைதானே கேக்குறீங்க.
ஓகே.
நீ ஏன் முன்னாலேயே சொல்லலன்னு கேக்குறீங்கல்ல, அதை எப்படி அவளால சொல்ல முடியும்? She is a victim. How will she be able to talk about it?
Okay.
Accused is roving freely. அவன்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி இவகிட்ட நீங்க முன்னாலேயே சொல்லலன்னு எப்படி நீங்க கேட்க முடியும்? அது அசிங்கம் இல்லையா? அது கேட்கிற நமக்குள்ள அசிங்கம்.
ம். ஓகே.
அவங்க ஏதோ அதை ஓவர் கம் பண்ணிட்டு அவங்க அவங்களோட லைஃப் அவங்களோட இதுன்னு அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்களே, அதுவே பெரிய விஷயமாச்சே. அதை பண்ணவன் தான் அசிங்கப்படணும், விக்டிமைஸ் ஆனவங்க ஏன் அசிங்கப்படணும்?
அண்ட் ஃபைனலா இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், ஒர்க் பண்ற உமன்ஸா இருக்கட்டும், எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க வந்து ஜாக்கிரதையா இருந்துக்கணும் அப்படிங்கிறதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் மேடம். இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க இந்த ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து சேஃபா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க.
சேஃப்டி அப்படின்றது வந்து இன்னைக்கு தேதியில எங்கேயாவது இருக்கான்னா இல்லைன்னு தான் சொல்லணும்.
இல்ல மேடம், நம்ம நடந்துக்கிறது
எங்கேயுமே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்ப ரீசெண்டா ஒரு நியூஸ் கூட நான் பார்த்தேன். ஒரு அப்பாவே வந்து அந்த பொண்ணை 4 வருஷமா பாலியல் வன்கொடுமை பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்றது வந்து பாக்குறேன். அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே சேஃப்டி இல்லையே சார். அப்ப என்ன சேஃப்டியை நம்ம பார்க்க முடியும்?
ஓகே.
சோ காளி மாதாவா மாறுறதுக்கு தயங்காதீங்கன்னு வேணா என்னால சொல்ல முடியும்.
அது எல்லா இடங்கள்லயுமே நடக்குமா அப்படிங்கிறது தானே ஒரு கேள்வியா வந்து முடியுது. எல்லாருக்குமே அந்த தைரியம் இருக்குமா?
எல்லா இடங்கள்லயும் நடக்கணும், எல்லா இடங்கள்லயும் நடக்கணும். அப்பனாதான் அந்த பயம் வரும். அந்த பயம் இல்லாததுனாலதான் நான் ஆண், என்னால எதையும் செய்ய முடியும், எதையும் சாதிக்க முடியும், நீ எனக்கு அடிமையானவள்ங்கிற எண்ணம் எப்ப மாறும்னா, எப்ப பெண் வந்து எதிர்த்து நிக்கிறாளோ அப்பதான் மாறும்.
ஓகே.
அப்ப ஒவ்வொரு பெண்ணும் தனக்குள்ள இருக்கக்கூடிய துர்காவையும் தனக்குள்ள இருக்கக்கூடிய காளியும் தட்டி எழுப்பிதான் ஆகணும் சார். சொந்த அப்பாவே பண்றாரு அப்படின்னா அப்புறம் எங்க சேஃப்டின்றது எங்க இருக்கு சொல்லுங்க? நீங்க ஆபீஸ பேசுறீங்க, வீட்டுக்குள்ளேயே சேஃப்டி இல்லையேங்க. I handled many cases where the brother had abused the sister. அப்பா பெண்ணை வன்கொடுமைப்படுத்தினது, அண்ணன் வந்து தங்கையை வன்கொடுமைப்படுத்தின கேசஸ் எல்லாம் நான் பார்த்திருக்கேன். அப்ப அந்த பொண்ணு நீ உனக்குள்ள இருக்கிற காளியை நீ வெளியில கொண்டு வந்தாதானே நீ முடியும். ஃபர்ஸ்ட் டைம் வரும்போதே நீ காளியா மாறு, dare enough he will approach you.
Okay madam.
எப்படி உங்ககிட்ட வரதுக்கு அவனுக்கு எப்படி துணிவு வரும், எப்படி தைரியம் வரும்? உங்களை நீங்க வீக்கரா கருதாதீங்கிறது தான் என்னுடைய ஒரு இது. அது ஆபீஸா இருக்கட்டும், இல்ல ஸ்கூலா இருக்கட்டும், இல்ல அலுவலகமா இருக்கட்டும், இல்ல நீங்க வெளியில போற மெட்ரோ ஸ்டேஷன்ஸ், மெட்ரோ ஸ்டேஷன்ல நடக்காததா, ரயில்வே ஸ்டேஷன்ல நடக்காததா, பஸ் ஸ்டாண்ட்ல நடக்காததா, எல்லா இடத்துலயுமே நீங்க வந்து சேஃபா ஃபீல் பண்ணல அப்படின்னா try to keep something which is safe for you.
So நிறைய விஷயங்கள் பேசணும். நிறைய விஷயங்களுக்கு வந்து நார்மலா ரொம்ப டெப்தா இழுக்காம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வந்து ரொம்ப பவரா வந்து பதில் சொல்லியிருக்கீங்க அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். உங்களுடைய டைமுக்கு ரொம்ப நன்றி madam.
Thank you so much.
Thank you.
Thank you so much.
Thank you.